விழாவின் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய திரு ஜே பி ஐயா அவர்கள், அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த நாள் முழுவதும் சொல்லலாம். கீழே கன்னியாகுமரி வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய இது போன்ற சின்ன சின்ன ட்ரஸ்ட்டுங்க, சிறிய சிறிய அறக்கட்டளைகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கு எப்படி ட்ரஸ்டை நடத்த வேண்டும் என்று ஊக்கமளிக்கக்கூடியவர், நேரடியாக கள ஆய்வு செய்து அவர்களுக்கு உதவக்கூடியவர். ஐயா கிட்ட நீங்க வந்து ஒரு ஹெல்ப், இது மாதிரி ஒரு பையனுக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும், ஃபீஸ் வேணும் அப்படின்னு கேட்டா உடனே கொடுத்துட மாட்டாரு. அந்த ப-, நம்ம கையில வாங்குறது, நம்ம கையில டீட்டெயில வாங்குறது இல்லாம அந்த இடத்துல இருக்கக்கூடிய வேற ஒரு ஆள்.
அத்தனையுமே கொடுக்குது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பாத்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஒரு ஏழை குழந்தையினுடைய அந்த அரை நிக்கல் வந்து வருடம் முழுக்க அதான் பயன்படுத்துவாங்க. அதை பார்த்து முதல்ல என்னுடைய மனசுல ஜானிக்கு எப்படி ஒரு நல்ல எண்ணம் தோணுச்சோ அதே மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தோணுச்சு, அந்த குழந்தைக்கு ஒரு ஆஃப் பேண்ட் எடுத்து கொடுக்கணும்ட்டு. அப்போ ஜான் மாதிரி என்னுடைய நண்பர்கள்கிட்ட பேசினேன். ஒரு அக்டோபர் மாசம் ரெண்டாம் தேதி அந்த கிராமத்துக்கு போனோம். போயிட்டு அவங்க வீட்டை சாப்பிட்டு சாப்பிட்ட உடனே ரொம்ப சந்தோஷம். இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எங்களை பார்க்க வந்துட்டாங்க. ஸோ அதான் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் வெளியே வரோம். வந்தா அந்த கிராமத்தை சுத்தி அங்கங்க அடுப்பு எரியுது. நாம் இப்போ கள்ளசாராயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதுல அந்த கிராமத்துல கள்ளசாராயத்தை பார்த்து தான் சென்னைக்கே வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த கிராமத்தை நான் பார்க்கிறேன், இப்படியே இருக்கேப்பா, இதை மாத்தணும், என்ன பண்ண முடியும்? அப்ப என்ன பண்ண முடியும்னா இந்த மாணவர் மூலமா தான் போக முடியும். அப்ப அங்க ஒரு அம்பேத்கர் டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சோம். அந்த அம்பேத்கர் டியூஷன் சென்டர் மூலமா தான் அந்த கிராமத்துக்குள்ள போனோம். அதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய அந்த மது காய்ச்சறது, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதை நிறுத்தணும். எப்படி நிறுத்த முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அப்ப பத்திரிகையில வந்து வாழையடியிலிருந்து அண்ணா ஆச்சாரியா ஒருத்தர் வந்து ராணுவத்திலிருந்து வந்து அவர் கிராமத்துல குடியிருந்து கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா கள்ளச்சாராயத்தையும் ஒழிச்சிருக்காரு அப்படி எண்பதுல சொல்றாங்க. இப்ப நானும் என்னுடைய மனைவியும் நேரா மகாராஷ்டிரா போறோம், அவரை சந்திக்கிறோம், அவரை பேசுறோம், அவரை வந்து இந்த கிராமத்துக்கு கூப்பிட்டு வரோம். மகாராஷ்டிராவிலிருந்து சென்னையில இருக்கக்கூடிய அந்த தீயம்பாக்கம் கிராமத்துக்கு வராரு. அவர் இந்தியில தான் பேசுறாரு, தமிழ் நமக்கு தெரியாது. ஆனா அந்த கிராம மக்கள் அவருடைய எண்ணத்தினால முழுமையா மனம் மாறிட்டாங்க. அந்த கிராமத்துல சாராயம் காசை நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சோம். அந்த கிராமத்துல அவங்களுக்கெல்லாம் வந்து வேலைகள் வாங்கி கொடுத்தோம். இது ரெண்டாவது ஸ்டேஜ். முதல்ல ஒரு குழந்தைக்கு துணி வேணுன்றதுக்காக முயற்சி பண்ணோம். ரெண்டாவது அந்த கிராமத்தை திருத்தணுன்றதுக்காக முயற்சி பண்ணோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நான் தொடர்ந்து சமுதாயத்துல டிராவல் பண்ணிட்டே இருக்கேன். ஆனா எந்த ஒரு அமைப்பின் பின்பலம் இல்லாம நிறைய இளைஞர்கள் அந்தந்த கிராமத்துல வேலை செய்யறாங்க. இவங்களை ஊக்குவிக்கணும். அதுக்கு என்ன செய்ய முடியும்னு சொல்லி யோசிக்கணும். வருஷத்துல ஒரு நூறு பேரை சந்திக்கலாம், நூறு இளைஞர்களை வருடத்துல சந்திக்கலாம். அவங்கள வந்து வருடத்தினுடைய கடைசியில அடுத்த வருடம் ஒரே இடத்துல சந்திக்க வைக்கலாம் முயற்சி பண்ணோம்.
முதல் நிகழ்வு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சோம். ரெண்டாயிரத்தி ஆறு சங்கர நேத்ராலயாவில் நூறு பேரை கூப்பிட்டுருந்தோம். ஒரு நிகழ்வுன்னு சொன்னா எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிடல. யாரை நான் சந்திச்சிருக்கணும், யாரு சமுதாயத்துல வேலை செய்யறாங்களோ, மாற்றுத்திறனாளிகள், ரோட்ல இருக்கிறவங்க சாப்பாடு கொடுக்கறது, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் வருடம் முழுவதும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் அந்த மக்களுக்காக வேலை செய்யறாங்க, அவங்கள கௌரவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் எண்ணங்களின் சங்கமம் என்ற ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சோம். நூறு பேரை கூப்பிட்டுருந்தேன். இந்த நூறு பேர்ல தொண்ணூத்தி எட்டு பேர் நிகழ்வு வந்திருந்தாங்க. இதுதான் முதல் பலம். அப்போ இது அவசியம் தேவைன்னு நானும் என்னுடைய மனைவி யோசிச்சோம். அப்போ ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொருத்தரும் போய் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களால தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்ப சமீபத்துல வெள்ளம் வந்தப்போ இந்த இது மாதிரி கேட்பாங்க, என்ன சார் இது மாதிரி எல்லாம் ஒண்ணா சேர்க்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க, என்ன செய்றீங்க, ஏற்கனவே ஆர்கனைசேஷன் இருக்கே, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கும் அதுக்கு பதில் தெரியாது. ஆனா நிச்சயமா ஒன்னா வரணும்னு தோணுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்தது. கடலூர்ல, சென்னையில, எல்லா இடத்துலயும், திருவள்ளூர்ல, எல்லா இடத்துலயும் மக்கள் பாதிச்சிட்டாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா தலைநகரம், எல்லா வசதிகளும் வந்தாச்சு. ஆனா கடலூர் எங்க ஊரு, எங்க எல்லாம் ஊரு கிடையாது, எல்லா வீடும் தண்ணியில அடிச்சு போயிடுச்சு. அங்க மக்கள் மட்டும்தான் நிக்கிறாங்க. அப்ப என்ன பண்ண முடியும் சார், எங்களுக்கு வீடுகள் வேணும்ன்றாங்க. நாமும் சாதாரணமா எல்லாரும் ஒன்றிணைச்சிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட பணம் இல்லை, என்ன பண்ண முடியும்? அப்பதான் என்டிஎஸ் போன்ற அறக்கட்டளை மூலமா networking and development centre for service organisation, அதான் எங்க எண்ணங்கள் சங்கமத்தினுடைய அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளை மூலமா நண்பர்கள் கிட்ட இவர் எப்படி நூறு நூறு ரூபாய் நண்பர்கள் கிட்ட வாங்கி பண்றாரு, அதே மாதிரி நானே எதிர்பார்க்கல, ஒரே வாரத்துக்குள்ள பத்து லட்சம் ரூபாய் வரும். இந்த பணத்தை வச்சுட்டு சில பெரியவங்களுடைய கிட்ட கேட்டு அந்த கிராமத்தில் தாழநல்லூர்ல பதினாறு வீடுகள் அந்த மக்களே சேர்ந்து கட்டிட்டாங்க. அந்த இருளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் கட்டிட்டாங்க. அதற்கு பிறகு அதே மாதிரி வீடுகள் கட்டுறது டாய்லெட்ஸ் ஒரு ஆயிரம் டாய்லெட்ஸ் கட்டுறது. இது ஒவ்வொருத்துக்கும் ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு நிச்சயமா. ஆனா அதுக்கு பிறகு யோசிச்சோம். அந்த மக்கள் கிட்ட போய் பேசும்போது என்ன சார் சொன்ன மாதிரி என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டா அப்படி தயங்குவான். ஏன் அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். ஆறு மக்கள் இருக்காங்க. என்டிஎஸ்ஓ ஆரம்பிச்சதுடைய நோக்கம் வந்து இளைஞர்கள் சமுதாயத்துல தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்கள ஊக்குவிக்கணும், அவங்க தான் முதன்மையானவங்க. சொல்ல முன்கள பணியாளர்கள் சொல்லிட்டு இப்போ வந்து அரசாங்கம் என்ன சொல்லுது, டாக்டர்ஸ், நர்சஸ், அப்புறம் துப்புரவு தொழிலாளர்கள் இவங்க சொல்றாங்க. எண்ணங்கள் சங்கமத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, முன்கள பணியாளர்களா முதல் ஆட்கள் என்ஜிஓக்கள் தான். அந்த கிராமத்துல என்ன நடக்குதோ முதல் போய் நிக்கிறவங்க அவங்க தான். அவங்க அதிகாரிகளுக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க.